குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் சரீர சித்தி உபாயம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்க்க போறோம். சரீர சித்தி அப்படின்னா உடல் சாகாத கலை அப்படின்னும், உபாயம் அப்படின்னா அதற்கான வழி அப்படின்னும் அர்த்தம். ஸோ உடலை அழியாமல் காப்பதற்கான வழிகள் என்ன அப்படின்னு சொல்லி இந்த பிரிவில் சொல்லப்பட்டிருக்குங்க. மொத்தம் பதினாறு பாடல்கள் இருக்கு. நான்கு நான்கு பாடல்கள் வீதமா நான்கு ஆடியோக்கள் கொடுக்குறேங்க. பாடல் எழுநூற்றி இருபத்தி நான்கு. உடலின் பயன் ஞானத்தை பெறுதல். உடம்பார் அழியில் உயிரார் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. உயிரார் அப்படின்னா உயிர், உயிரின் அருமை தெரிஞ்சு அதை உயிரார் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. உடலை பெற்ற பயன் ஞானத்தை பெறுதல், அதை பெறாது போனால் உயிர் நீங்கிவிடும் அப்படின்னு அர்த்தம். உடலை வளர்க்கும் முறையாவது உடல் சிவன் வீற்றிருக்கும் கோவில் என எண்ணி உள்ளே சிவனை காணல். உயிர் வளர்த்தல் என்பது உடலானது இருக்கும் போதே தனியாக இயங்கும் சக்தியை அடைதல். உடலானது அழிந்தால் உயிரும் நீங்கிவிடும். உடல் வன்மை குன்ற பெற்றவர் உறுதியான ஞானத்தை பேணும் முறையை அறிய மாட்டார்கள். எனவே உடலை பேணி காக்கும் முறையை அறிந்து உடலை காத்து உயிரையும் காத்தேன். பாடல் எழுநூற்றி இருபத்தி ஐந்து. உடலை காக்க காரணம். உடம்பினை முன்னம் இழுக்கு என்று இருந்தேன், உடம்பினுக்கு உள்ளே ஒரு பொருள் கண்டேன். உடம்புலே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பினை யான் இருந்து ஓம்புகின்றேனே. இழுக்கு அப்படின்னா குற்றமுடையது, ஒரு பொருள் அப்படின்னா சிறந்த பொருளான இடம். முன்பு உடலை குற்றம் உடையது என நினைத்திருந்தேன், ஆனால் இந்த உடலுக்குள்ளே சிறந்ததான சிவத்தை கண்டேன். இவ்வுடலை சிவன் கோவிலாக கொண்டுள்ளான் என உணர்ந்து நான் உடலை பாதுகாத்து கொண்டிருக்கின்றேன். பாடல் எழுநூற்றி இருபத்தி ஆறு. பிரணவ உடல் உண்டாதல். சுழற்றி கொடுக்கவே சுத்தி கழியும், கழற்றி மலத்தை கமலத்தை பூரித்து உழற்றி கொடுக்கும் உபாயம் அறிவார்க்கு அழற்றி தவிர்ந்து உடல் அஞ்சனம் ஆமே. கழற்றி கொடுக்கவே அப்படின்னா மாற்றி கொடுக்கவே, சுத்தி அப்படின்னா தூய்மை, கழியும் அப்படின்னா உண்டாகும், கமலம் அப்படின்னா ஆயிரம் இதழ் தாமரை, பூரித்து அப்படின்னா மலர செய்து, உழற்றி கொடுக்கும் உபாயம் அப்படின்னா கீழ்முகமாக செல்லும் நோக்கத்தை மேல் முகமாய் திருப்பும் வழி, அழற்றி தவிர்ந்து அப்படின்னா வெம்மை நீங்க பெற்று, அஞ்சனம் அப்படின்னா யானை. இங்கு பிரணவத்தை குறிப்பிட்டு சொல்லியிருக்காருங்க. உலக நோக்கில் போகும் மனதை மாற்றி சிவபெருமானே நினைக்க செய்யவே தூய்மை உண்டாகும். சிவ சிந்தனையால் குற்றங்களை போக்கி கவிழ்ந்த ஆயிர இதழ் தாமரையை மலர செய்து கீழ்முகமாக செல்லும் நோக்கத்தை மேல்முகமாக திருப்புபவர்களுக்கு வெப்பம் நீங்கி குளிர்ச்சி பொருந்திய பிரணவ உடல் உண்டாகும். பாடல் எழுநூற்றி இருபத்தி ஏழு. வாதம் பித்தம் ஸ்லேத்துமம் சமப்பட்டு இளமை நலம் வாய்க்கும். அஞ்சனம் போன்றுடல் ஐயரும் அந்தியில் வஞ்சகவாத மறுமத்தியானத்திற் செஞ்சிறு காலையிற் செய்திடிற்பிட்டரும் நஞ்சர சொன்னோம் நரைதிரை நாசமே. அஞ்சனம் அப்படின்னா குற்றம், ஐ அப்படின்னா கபம், நஞ்சு அறுதல் அப்படின்னா சுக்கிலம் நீங்காது இருத்தல், மத்தியானம் அப்படின்னா நண்பகல், செஞ்சிறு காலை அப்படின்னா செம்மையான விடியற்காலை அப்படின்னு அர்த்தம். மாலை வேளையில் யோகத்தை பயின்றால் உடல் குற்றம் ஆன கபம் அகலும். நண்பகலில் செய்யும் யோகத்தால் கொடிய வாத நோய் நீங்கும். செம்மையான விடியற்காலையில் பயின்றால் பித்த நோய் அகலும். இவற்றுடன் நரை திரையும் மாறிவிடும். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் எழுநூற்றி இருபத்தி எட்டாவது பாடலில் சந்திக்கலாம். Thank you.